மக்களே, ரீசெண்டாக வந்து டின்னருக்காக மதுரை பாண்டியன் மெஸ் போயிருந்தோம் மக்களே. ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமாபுரம் டிஎல்எஃப்க்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் இருக்கும். சரி போய் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தோம். ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க மதுரையில் கிடைக்க அந்த கிடைக்கிற அந்த ஆத்தென்டிக் ஃபுட்டு வந்து இங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே மெனு கார்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்க்கும்போதே தூக்கி வாரி போட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா மெனு கார்டில் எல்லாமே செம்ம காஸ்ட்லியாக இருந்துச்சு மக்களே ஐட்டம்ஸ்லாம். சரி எப்படியாவது ஆர்டர் பண்ணி சா வந்துட்டோம். சரி சாப்பிட்டு தான் ஆகணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்பெஷல் மட்டன் பிரியாணின்னு ஒரு ஒரு ஐட்டம் இருந்தது, ஆர்டர் பண்ணோம். ஸோ பார்க்க சூப்பராக இருந்தது. ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குமே அப்படின்னு நினச்சி நாங்கள் எடுத்து தட்டில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தோம். பட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சட்டிலான பிரியாணி மக்களே, மசாலா கம்மியாக, ரொம்ப ஹைப், அவங்க கொடுத்த ஹைப்புக்கு ஒர்த்து கிடையாது. நார்மலான ஒரு மட்டன் பிரியாணி தான், ரொம்ப சூப்பர்லாம் இல்லை மக்களே. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா வாங்கியிருந்தோம். உண்மையிலே சொல்கிறேன், சூப்பரான டேஸ்ட்டு. அதுவும் இவங்க கொடுக்குற அந்த டேஸ்ட்டுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு மக்களே. ஸோ அது கூட ஒரு ரெண்டு சால்னா கொடுத்தாங்க. இந்த கொத்து பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ரெண்டு சால்னா கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த கொத்து பரோட்டாக்கு ரெண்டு சால்னா சொன்னீங்க சொன்னேன்ல, அந்த அதை வாங்கி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், பிளாஸ்ட் ஆகிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பரோட்டா வாங்கலாம்னு சொல்லி வாங்கினோம். பரோட்டா பாருங்கள் எவ்வளோ ஃப்ளப்பியாக இருக்குது. பரோட்டாவும் costly தான் மக்களே. பட் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு, அந்த டெக்ஸ்சர் உண்மையிலே சொல்லி ஆகணும், அப்படி ஒரு டேஸ்ட்டு மக்களே. நாங்கள் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தொட்டுக்கு அந்த பெப்பர் சிக்கன் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ அது கூட அந்த பரோட்டா வச்சு சாப்பிட்டோம். செம்ம சூப்பர் மக்களே. உண்மையிலே இந்த பரோட்டா கூட இந்த பெப்பர் சிக்கனை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு தட்டி தூக்கிடும், அவ்வளோ சூப்பராக இருந்தது மக்களே. ஸோ பரோட்டா விட மனசே இல்லை, இன்னும் ரெண்டு பரோட்டா ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது என்ன நல்லாயிருக்கும்னு இவங்ககிட்டே கேட்டோம். கறி தோசைலாம் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் கறி தோசை வாங்கியிருந்தோம். ஸோ அது சிக்கன் கறி தோசை ரெடியாகி வர்றதுக்கு முன்னாடி பரோட்டாவை பிளாஸ்ட் பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு சூப்பராக பரோட்டாவை போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் மக்களே. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே ஆந்தி வேலை சிக்கன் கறி தோசை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பா காமிக்கிறேன் பாருங்கள் சிக்கன் கறி தோசை. உண்மையிலே சொல்கிறேன், சிக்கன் கறி தோசை, பரோட்டா, முட்டை கொத்து பரோட்டா இல்லைனா சிக்கன் கொத்து பரோட்டா வாங்கிக்கோங்க. அல்டிமேட்டாக இருந்தது, ஒர்த்தான ஒரு டேஸ்ட்டு மக்களே, அவ்வளோ சூப்பராக இருந்தது. பிரியாணி இங்கே ட்ரை பண்ணாதீங்க மக்களே. பிரியாணி டின்னருக்கு போனீங்கன்னா பிரியாணிலாம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸை, வித்தியாசமான ஐட்டம்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே செம்ம ஒர்த்தான டேஸ்ட்டு. இந்த சால்னா பார்த்தீங்கன்னா நம்ம ப சிக்கன் கறி கறி தோசை கொடுத்த சால்னா மக்களே, ஒர்த்தாக இருந்துச்சு, சூப்பரான டேஸ்ட்டு, செம்மையான டின்னர் முடிஞ்சு. பில்லை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினே பதினேழு ரூபா வந்துச்சு மக்களே. இது ஒர்த்தா இல்லையான்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.